வணக்கம் மக்களே, காணாலும் ஒரு வீடியோ போடல. சரி, இன்றைக்கு ஒரு வீடியோ ஒன்று போடுவோம்னு சொல்லி வந்திருக்கிறேன். சாப்பாட்டு வீடியோ. என்ன சாப்பாடுன்னு சொல்லி நீங்களும் பாருங்க, சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்கான்னு சொல்லி. மக்களே, என்ன சாப்பாடுன்னு சொன்னால் சோறு. இது வந்து கருவாட்டு பிரட்டல், அதாவது வெங்காயம், கருவாடு, தக்காளி, பச்சை மிளகாய், வேறு என்ன போட்டுருக்கிறது, வெட்டுத்தூள் போட்டு பிரட்டின கருவாட்டு பிரட்டல், ரெண்டு முட்டை, பருப்பு. ஓகே, முதல்ல பருப்பு போடுவோம். வெள்ளை சோறும் இருக்குது. சரியா, பருப்பு, முட்டை, கருவாட்டு பிரட்டல் இப்படி இருக்குன்னு பார்ப்போம். இதுதான் சாப்பாடு மக்களே. எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. கருவாட்டு பிரட்டலும் வெள்ளைச்சோறும் முட்டை பருப்பு. கருவாட்டு பிரட்டோட சாப்பிட்டு பார்ப்போம். கருவாட்டு பிரட்டல் பட்டை டேஸ்ட்டாக இருக்குது. பட்டா கருவாடாக நல்லா பொரிஞ்சு, இல்லாத கூட வெங்காயமும் நல்லா வதங்கி இருக்குது. தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கி இருக்குது. நல்லா உரைப்பாமல் இருக்குது. அதோட பருப்பு கொஞ்சம் சேர்த்து அதில் ஒரு முட்டை சேர்த்து வச்சு நீங்கள் கொஞ்சம் சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. ம் பட்டை டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குது. சத்தியம் நல்லா இருக்குது. இந்த கருவாட்டு பிரட்டல் வந்து எங்கள் தமிழாக்கள் செய்வது குறைவு, சிங்களாக்கள் தான் கூடுதலாக இப்படியாக எண்ணெய் போடுறான்னு சொல்கிறோம் அந்த கருவாட்டை. ம் பட்டை டேஸ்ட்டாக இருக்கு. முட்டையை மட்டும் கொண்டு வச்சு சாப்பிட சூப்பர். உண்மையிலுமே உரைப்பு தான் சொல்லிட்டு, ஆனால் இது இப்படி தான் இருக்கும் உரைப்பா.
வெங்காயம் தக்காளி எல்லாம் கருவாடு பாருங்க நல்லா சாஃப்டாக இருக்கா. கருவாடுங்க உண்மையிலே நல்லா சாஃப்டாக நல்லா அவிஞ்சு இருக்கு. சட்டப்படியாக தக்காளி போட்டிருக்க அந்த புளித்தன்மை, பருப்பு தக்காளி கருவாட்டு இது இந்த வெங்காயம் தான் சட்டப்படி இருக்கு. எல்லாத்தையும் குழச்சி சாப்பிட நல்ல டேஸ்ட்டு. இங்கே கடையில் வேண்டி சாப்பிடுனாங்க, வீட்டில் செய்கிற சாப்பாடு தான். நானே செய்து தான் சாப்பிட்றேன். நான் தான் செய்கிறேன் சாப்பாடு. உங்கள் நினச்சது டேஸ்ட்டாக இருக்கும்போது தெரியாதுன்னு சொல்லி தான். ஆனால் நான் நினச்சதை விட நல்ல டேஸ்ட். உங்களுக்கு நான் செய்யமுறை சொல்கிறேன். நூறு கிராம் கருவாடு வறுத்து வெட்டி வைங்க. வெட்டி இந்த கட்டா கருவாடுன்னா நல்லாயிருக்கும். வெட்டி அதோடைய கழுவி எண்ணெயில் பொரியுங்க. பொரிஞ்சு வரக்குள்ள ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் இருந்துச்சுன்னு சொன்னால் நல்லா மெலிசு மெலிசாக வெட்டி பொரிஞ்சு வர்ற கருவாட்டுக்கு வெங்காயத்தையும் போடுவோம். போட்டுட்டு அது வதங்கி வரக்குள்ள மஞ்சள், பச்சை மிளகாய், வெட்டுத்தூள் எல்லாத்தையும் போட்டு பிரட்டுங்க. அந்த வெங்காயமும் வதங்கி கொண்டு வரக்குள்ள தக்காளியாக போடுங்க. கிடையாது கடைசியிலேயாவது இடையிலையாவது போட்டோடனே அதுவும் வதங்கி வரக்குள்ள உப்பை பாருங்க. உப்பை பார்த்துட்டு உங்களுக்கு உப்பு காணாட்டிக்கு நீங்கள் உங்களுக்கு உப்பு கொஞ்சம் தேவையான உப்பை சேர்த்துக்கோங்க. ஏன்னா கருவாட்டில் உப்பு இருக்குது. சேர்த்து ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் இன்னும் விட்டுட்டு குறைந்த அடுப்பு நெருப்பில் விட்டுறீங்கன்னு சொன்னால் ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷத்துக்கு பிறகு மெதுவாக இறக்கி உங்களுக்கு பருப்பு கறி எங்காச்சும் ஒரு முட்டை மாச்சு சேர்த்து சாப்பிடுவாங்க. எப்படி இருக்கும் சார் சொல்லி வேலையில் பட்டை டேஸ்ட்.
வார்த்தையே இல்லை சொல்கிறதுக்கு. ஒரு முட்டை. சாப்பிடலாம். பட்டை டேஸ்டாக இருக்கா?
நான் செய்கிற வீடியோ போட்டிருப்பேன், நான் போட காரணம் எனக்கு எப்படி வருதுன்னு தெரியாது. அதால் இன்னொரு நாளைக்கு இந்த கருவாடு பிரட்டோட வீடியோ உங்களுக்கு போடுறேன்னு பாருங்க. கேனால வீடியோ ஒன்று போடல, என்ன வீடியோ போடுறது எப்படி போடுறோன்னு யோசிச்சிருந்தேன். இப்போ தான் சரி நானே ஒரு சமைச்ச ஒரு கறி ஒன்று சாப்பிட்டு வீடியோ போடுவோமாண்டு. கொஞ்சம் சோறு இருக்குது, அதையும் கருவாட்டோட போட்டு குழச்சி சாப்பிடுவோம். ஓ கடவுளே, என்ன டேஸ்ட்டுன்னு உண்மையாக நான் எதிர்பார்க்கிற எப்படி டேஸ்ட்டாக வருமானு சொல்லி பட்டு டேஸ்ட். இந்த வெங்காயம் எல்லாம் கரெக்டான டைமுக்கு வேகி இருக்கு. எல்லாம் உப்பு புளியெல்லாம் புளியெல்லாம் புளியம்பழ புளி புளியெல்லாம் தக்காளி பழம் மட்டும் வட்டி போடணும் கடைசியாக. இதெல்லாம் சேர்ந்து வரக்குள்ள உண்மையிலே பட்டை டேஸ்ட்டு. முட்டையோட எல்லா சோறும் சாப்பிட முடிஞ்சது. சரி மக்களே, இன்னும் ஒரு புது வீடியோட ஏதாவது சாப்பாடு நானே செய்து சாப்பிட்டு வீடியோ ஒன்று போடுறேன். அது வரைக்கும் மறக்காமல் இத்தாலி தமிழனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சரி, அது வரைக்கும் உங்களோட விடைபெறுகிறேன். இத்தாலி தமிழன். நன்றி, வணக்கம்.